Hi viewers, welcome back to our
Welcome to Great Kirikalan Magic Show.
channel. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு யாராவது குரூப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா, எந்தெந்த குரூப்பில் இருக்கிறாங்களோ அந்தந்த
என்ன எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
குரூப்பில் என்னென்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையுமே பார்த்துக்க முடியும். மெசேஜஸ், வீடியோஸ், ஃபோட்டோஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க அனுப்பின ஃபோட்டோஸ், வீடியோஸை மட்டுமே நீங்கள் சிம்பிளாக சர்ச் பண்ணியே பார்க்க முடியும். வாட்ஸ்அப் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் இந்த Search option தான் அந்த ஆப்ஷன். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் யாரோட சேட்டை அவங்க என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட சேட்டை இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ண உடனே உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்கிற ஃபோட்டோஸ், வீடியோஸ், ஆடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கீழே காட்ட ஆரம்பிச்சிடும். குரூப்பில் இருக்கிறாங்கன்னா அவங்க குரூப்பில் என்னென்ன வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் அனுப்புனாங்க அப்படின்றதையும் இதில் பார்த்துக்க முடியும். சிம்பிளாகவே அவங்க என்னென்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்றத குரூப்பில் போய் நம்ம தேடாமல் ஈஸியாகவே இதில் சர்ச் பண்ணியே பார்த்துக்கலாம். இது வரைக்கும் அவங்க என்னென்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இதில் பார்த்துக்கலாம். இதில் ஏஐ அப்படின்ற ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.